முதல்ல இந்த கொக்கைன் எடுத்துக்கும் போது என்னென்ன பாதிப்பு வருங்கிறத புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் நஞ்ச பாதிப்புலாம் இல்ல, மனிதன் அதை எடுத்துக்கொள்ற எல்லா இடத்துலயும் பாதிப்பு. ஃபர்ஸ்ட் பாதிப்பு எங்க இருந்து வரும்னா, இந்த மூக்குல உரியிறீங்கல்ல, இந்த மூக்குல உரிய ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய ஸ்மெல் பேஸ்டான சென்ஸ் ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிடும்.
கிறிஸ்டல் தானே அது பேசிக்கலி.
அந்த ஒரு அந்த பொடி பொடியா இருக்குல்ல, அது அது மூக்குலையா எடுத்துக்குவாங்க. அப்படி மூக்குலையா இருக்கும்போது உங்களோட நாஸ்ட்ரல் நோஸ்ல உள்ள டேமேஜ் ஆகி அதோடைய சென்சரி இது எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுரும். ஸோ என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து போகாம போயிடும். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை தான் இது அதிகமா பெருசா பாதிக்கும்.
பிரெயின்ல டைரக்டா
இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா டோபமைன் என்று சொல்லக்கூடிய ஹாப்பி ஹார்மோனை வந்து அளவுக்கு அதிகமா சுரக்கும். இப்ப ஸ்ரீகாந்துக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எடுத்து இதை யூஸ் பண்ண உடனே அவருக்கு டோபமைன் சுரந்திருக்கும்.
டிப்ளீட் பண்றோம்.
சோ அதனால அவருக்கு என்னன்னா, அவருக்கு இயல்பா கிடைக்கிற டோபமைன் எப்ப கிடைச்சிருக்கும், அவரோட படம் நல்லா ஓடி இருந்துச்சுன்னா அந்த டோபமைன் அவருக்கு கிடைச்சிருக்கும். சந்தோஷமும் இல்லாத நேரத்துல நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கொக்கைனை பயன்படுத்தும் மூலமா டோபமைன் சுரக்கும். ஆனா இதனால என்ன பிரச்சனைனா, இது அடிக்ஷனை ஈஸியா ஏற்படுத்திடும். இந்த டோபமைன் சுரக்கணுங்கிறதுக்காக நம்ம கொக்கைன் எடுக்க ஆரம்பிப்பாங்க, அந்த அடிக்ஷன் வரும். போ கால ஓட்டத்துல என்ன ஆகும்னா டோசேஜை கம் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஃபர்ஸ்ட் ஒரு பிஞ்ச் எடுத்துக்குவாங்க, ரெண்டு பிஞ்ச், மூணு பிஞ்சுன்னு எடுத்துட்டே வருவாங்க. இப்போ இது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த டோபமைன் சுரக்கிறது கம்மியாயிட்டே போகும். ஸோ அவங்க அதிகமா நோக்கி நகர்த்துவாங்க கொக்கைன். இது ஒரு பேசிக். நம்ம இயற்கையா வந்து ஒரு சந்தோஷமா ஒரு படமே நல்லா ஓடுது, அவருக்கு டோபமைன் சுரக்காது, அதுல அவருக்கு ஹாப்பினஸ் இருக்காது. அப்ப வந்து வேற வழி இல்லாம கொக்கைன் எடுக்க வேண்டிய இடத்துக்கு அவர் தள்ளப்படுவார். இதுதான் அந்த அடிக்ஷன்ங்கிறது. இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்கு. இது நரம்பு மண்டலத்தை பாதிக்க பாதிக்கிறதுனால அதோடைய அந்த நம்ம குழாய்கள் இருக்குல்ல, அந்த பிளட் வெச குழாய்கள், இதுகள்ல அடைப்பு ஏற்படுத்தி விட்டுரும்.
ம் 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 ம்
ஸோ சின்ன வயசு இருக்கவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்ல சாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஹார்ட் அட்டாக்.
இன்னொன்னு, அதிக டோசேஜ் ஆயிடுச்சுன்னா நம்மளோட சுவாச குழாய்களை முழுக்க அரெஸ்ட் பண்ணி நம்மளுடைய லங்ஸை வந்து ஃபெயிலியர் ஆக்கிடும்.
ம்
ஸோ இமீடியட்டா லங் ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா மூச்சு விட முடியாம செத்து போயிருவோம். அதுல வந்து உங்களுக்கு பெருசா உடம்பு வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ என்ன ஆகும் பாத்தீங்கன்னா சடன் டெத் வந்துடும். நீங்க இந்த மூச்சு குழாய் இதுல வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டு ஆளை போட்டு தள்ளிடும். நரம்பு மண்டலத்தை பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் மூளை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும், உங்களுக்கு அன்சைட்டி அதிகரிக்கிறது, சைக்காலஜிக்கல் பிரேக் டவுனு, உங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத மாதிரி அதிகமா எக்ஸ்ட்ரீம் கோபம்.
சைக்கோவாயிருவாங்க
ஸோ இதனால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிறைய, கொலை பண்றது, கற்பழிக்கிறது, பெண்களை வந்து அபியூஸ் பண்றது, குழந்தைகளை கொலை பண்றது, இந்த மாதிரி நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இதன் மூலமா இருக்கும். சடன் டெத்துனே இதுல இருக்கு. அதிகமா கொக்கைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே உங்க உயிரை எடுக்கிறதுக்கு இதனால முடியும்.
உடனே.
உடனே வந்து உங்க ஆர்கன் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி இன்ஸ்டன்ட் டெத் உங்களால கொக்கைன் கொடுக்க முடியும்.